போலி மத சார்பின்மைக்காகவும் தேர்தலுக்காகவும் இந்த அரசாங்கம் தேவையில்லாத ஒரு பதட்டமான சூழ்நிலையை இந்த பெரும்பான்மை சமுதாய மக்கள் மீது ஏவிவிடப்பட்டிருக்கிறது இதில் இஸ்லாமிய அமைப்புகள் எல்லோரும் மிக வருத்தப்படுகிறார்கள் எனக்கு வேண்டி எல்லோருமே இஸ்லாமிய தேவையில்லாத தேவையில்லாத விஷயத்தை இருக்காங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் தற்கா பக்கத்தில் இருக்க எந்த விதமான பிரச்சனையும் இல்லை யார் அங்கே போய் எந்த சொந்தர சொந்தர்ப்பு பண்ண மாட்டாங்க அவசியமே இல்லை இது தீபத்துவம் ஆனால் அரசு வழங்கி நினைச்சோம்னா எல்லை தூண் அப்படின்னு எல்லை தூணும்னா அரசு வழக்கறிஞர் படிச்சிருக்காரு அவருக்கு அறிவு இருக்காங்கிறது எனக்கு தெரியும் எல்லைக்கருன்னா நாலு பக்கத்துலேயும் இருக்கு தீப தூண்னாலும் ஒரு பக்கத்தில் இருக்குது பேராசிரியர் இன்னும் என்ன பண்ணாங்க அது போலி மதச்சார்பின் மேல்தான் இன்னைக்கு இந்த அரசாங்கம் வாழ்ந்துட்டு இருக்கு ஆயுள் காலம் நெருங்கிட்டு இருக்குது கவுண்டவுன் ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்கு நேற்றிலிருந்து முருகன் கிட்ட போயிட்டார் வேலை வச்சு இன்னைக்கு சூரசம் தர சும்மா